Hi viewers, welcome to veedu veettumanai santhai YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு சவுத் ஈஸ்ட் கார்னர் வீடு. கார் பார்க்கிங்கோட two B H K வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ முப்பது அடி நாற்பது அடி ரோட்டில் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. கார்னர் வீடு, சவுத் ஈஸ்ட் கார்னர் வீடு. லேண்ட் ஏரியா ஆயிரத்தி இரநூறுல பில்டப் ஏரியா எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட two B H K வீடு. அதோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் பார்க்குறீங்க. சிம்பிளாக எலகண்டாக அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கவே. ஸோ இப்போ வீடு வந்து இப்போ க்ளீனிங் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே உங்களுக்கு வந்து க்ளீனிங் ஒர்க்லாம் முடிஞ்சு பெயிண்டிங் ஒர்க்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு உங்களுக்கு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ரேம்ப்பு தாண்டி உங்களுக்கு விக்கெட் கேட் பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்எஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துட்டோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பைபாஸ் மேலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு, ரிங் ரோடு மேலேயே. மாத்தூர்லேருந்து உங்களுக்கு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வீட்டோட போர்ட்டிகோ. போர்ட்டிகோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்தரைக்கு பதிமூணு அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு போர்ட்டிகோ அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோட டைல் பாருங்கள், செக்குடு கலரில் உங்களுக்கு நீட்டாக அழகாக இருக்குது. செட்பேக் ஏரியாவும் உங்களுக்கு அதிகமாக இங்கே கொடுத்துருக்கோம். ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்குலாம் உங்களுக்கு செட்பேக் ஏரியா இருக்குது. வெளியே உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் வச்சு தான் கட்டி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு செப்டி டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டியில் உங்களுக்கு செப்டி டேங்க் கொடுத்தாச்சு. போர்ட்டிகோக்கு அடுத்து த்ரீ ஸ்டெப் தாண்டி உங்களுக்கு சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்கோம் வித் மிரரோட. ஸோ நம்ம வந்து அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட டீ குட் மெயின் டோர் தான் பார்க்குறோம். நிலையெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக தேக்கிலே கொடுத்து வீட்டோட மெயின் டோரும் உங்களுக்கு டீ குட்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம என்ட்ரா இருக்கிறது வீட்டோட லிவிங் ஹால். லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பதினேழரை பதினேழரைக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒன் சைடு வாலில் வந்து உங்களுக்கு டார்க்கான கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நாலுக்கு நாலுங்கிற சைஸில் விண்டோஸும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு வந்து கார்னிஸ்லேயே உங்களுக்கு பால் சீலிங் வச்சு கொடுத்துருக்கோம். டிவி ஷோகேஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக அழகாக இருக்குன்ட்டு. ஸோ டைலும் பாருங்கள், டைல் வந்து கேஇஜி டைல் தான் போட்டிருக்கோம். டிசைன் டைலு. பூஜை செல்ஃபு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாஸ்துப்படி கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உங்களுக்கு பூஜை செல்ஃபு கொடுத்துருக்கோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் பார்க்குறதுக்கு முன்னாடி நிலையெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துட்டோம். உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டி டீ கூட்டில் உங்களுக்கு டிசைன் டோர் கொடுத்துட்டோம், உங்களுக்கு பூ டிசைனில். ஸோ இப்போ நம்ம என்ட்ரு இருக்குது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் தான். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. ஒன் சைடு வாலில் வந்து டார்க்காக உங்களுக்கு எல்லோ கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏசிக்கான ப்ரொவிஷனும் வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கடப்பாக்கல்லே உங்களுக்கு வந்து ஸ்லாப்பு கொடுத்துட்டோம். ஸோ ஹாலில் பார்த்த டைல் தான் இங்கேயும். ஸோ இந்த
வணக்கம் திருச்சி மக்களே. இப்ப திருச்சி துபாய்னு அழைக்கக்கூடிய ஒரு சைட்டை சைட்ல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம், விஷன் பாரடைஸ். இந்த விஷன் பாரடைஸ்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு thirty three feet, thirty feet, twenty three feet roads வந்து அவைலபிள் இருக்கு. அண்ட் then பாத்தீங்கன்னா துபாய் ட்ரீஸும் அவைலபிலிட்டி உள்ள இருக்குது. அண்ட் then நாங்க பண்ணிருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல வந்து நல்லா பூம் ஆகக்கூடிய ஒரு ஒரு சைட்டா வந்து நாங்க இதுல வந்து பண்ணியிருக்கோம். நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுக்குறோம். இந்த இந்த சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சதுரடி ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நாங்க பண்ணிருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ்க்கு யாருமே கொடுக்கல. ஸோ உடனே வந்து நீங்க இந்த சைட்டை வந்து பாருங்க. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.
இந்த வாலில் உங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் கலரில் உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயும் உங்களுக்கு நாலுக்கு நாலுங்கிற சைஸில் விண்டோஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமில் உள்ள அட்டாச் டாய்லெட் தான் பார்க்குறீங்க. நாலுக்கு ஏழுங்கிற சைஸில் அட்டாச் டாய்லெட் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வால் டைல் அப் டு ரூஃப் வரைக்குமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஒட்டியிருக்கோம். இங்கேயும் உங்களுக்கு வந்து ஷவருக்கான ப்ரொவிஷன், கெய்சருக்கான ப்ரொவிஷன், உங்களுக்கு சோப் ஹோல்டரு எல்லாமே கொடுத்துட்டோம். வென்டிலேஷனுக்காக இங்கேயும் உங்களுக்கு ஜன்னலும் கொடுத்துட்டோம். வெஸ்டர்ன் கிளாஸ் செட் இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வீட்டோட கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒம்பதுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சனோட சைஸு. ஸோ வால் டைலும் உங்களுக்கு வந்து ஏழு அடிக்கு வந்து உங்களுக்கு வால் டைல் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு கவுண்டர் டாப்லாம் எல்லாமே கிரைனைட்லேயே கொடுத்துட்டோம். சிங்க்கும் உங்களுக்கு கிரைனைட்லேயே பண்ணி கொடுத்துட்டோம். உங்களுக்கு இது ஸ்டோரேஜுக்கான ப்ரொவிஷன் இதெல்லாம் காய்கறி பழங்கள் வச்சுக்கிற மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். கிச்சனில் கபோர்ட்ஸ் ஒர்க்லாம் நீட்டாகவே உங்களுக்கு அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜுக்காக இந்த லோ ரூஃப்லேயும் உங்களுக்கு கபோர்ட்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம்.
கிச்சனோட டோரும் பாருங்கள், கொல்லை பக்கம் உள்ள டோரும் உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டி டீ குட்லேயே உங்களுக்கு ஃப்ளஷ் டோர் கொடுத்துட்டோம். ஸோ டிசைன் ஒர்க்கெலாம் அருமையாக இருக்கும் இந்த வீட்டில். சேஃப்டி கேட்டும் வச்சு கொடுத்துட்டோம் இந்த வீட்டில். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா செட் பேக் ஏரியா ஒரு ரெண்டு அடிக்கு விட்டுருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்குறது இந்த லேஅவுட்டில் அமைஞ்சிருக்க பார்க்கை தான் பார்க்குறீங்க. ரெண்டு ஏக்கருக்கு உள்ள சில்ட்ரன்ஸ் பார்க்கு, அடல்ட்ஸ் பார்க்கு உள்ள பார்க்கு தான் பார்க்குறீங்க. பேஸ்கெட் பால் கிரவுண்டோட பேஸ்கெட் பால் கிரவுண்டோட வியூவை தான் பார்க்குறீங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கெஸ்ட் பெட்ரூம் தான். இதுலேயும் உங்களுக்கு ஃப்ளஷ் டோர் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நிலையெல்லாம் தேக்க வச்சு கொடுத்து டிசைன் டோர் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. அந்த பெட்ரூம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது ஒரு காமன் டாய்லெட் பார்த்தலாம். இந்தியன் கிளாஸுக்கு நாலுக்கு ஏழுங்கிற சைஸில் இந்த காமன் டாய்லெட் அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு சவருக்கான பாயிண்ட்டு, கேசருக்கான பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக உங்களுக்கு ஜன்னலும் கொடுத்துருக்கோம். Indian closet. வாங்க இந்த கெஸ்ட் பெட்ரூமாக பார்க்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூமும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு லோ ரூஃப்லேயே கபோர்ட்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கபோர்ட்ஸ் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். கடப்பாக்கல்லே உங்களுக்கு ஸ்லாப் வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ வென்டிலேஷனுக்காக இங்கே நாலுக்கு நாலுங்கிற சைஸில் உங்களுக்கு கபோர்ட்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டோம். ஒன் சைடு வாலில் வந்து நல்லா டார்க்கான கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ நம்ம ஸ்டேர் கேஸ் வழியாட்டி நம்ம ஓப்பன் டெரஸ்க்கு போய் பார்க்கலாம். வியூ சுற்றிலும் உள்ள வியூலாம் பாருங்கள். ஸோ பஞ்சப்பூர் ரிங் ரோட்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், பஞ்சப்பூர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. மாத்தூர்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா ஆயிரத்தி இரநூறு, Built up area எட்நூற்றம்பது square feet. South east corner வீடு. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் புக்கிங்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. வீட்டோட பட்ஜெட் நாற்பத்தஞ்சு லட்சம். உங்கள் கனவுலாம் கனவு மன எங்களுடன் சாத்தியமாகும். நன்றி, வணக்கம் மக்களே.